வணக்க நண்பர்களே, வாடகை செலுத்தாத தொண்ணூற்றி நாலு வயது முதியவர் ஒருவரை தனது வீட்டிலிருந்து வெளியேற்ற முடிவு செய்த அந்த வீட்டின் உரிமையாளர். அந்த முதியவர் பயன்படுத்திய பழைய கட்டில், சில அலுமினிய பாத்திரங்கள், தட்டு குவளைகளை வீட்டிற்கு வெளியே போட்டுவிட்டார். வாடகையை தர சிறிது கால அவகாசம் தருமாறு எவ்வளவோ கெஞ்சி பார்த்திருக்கின்றார் முதியவர். வேடிக்கை பார்த்த சிலர் பரிதாபப்பட்டு சிறிது கால அவகாசம் தர சொல்ல வேண்டா வெறுப்பாக அந்த முதியவரின் சாமான்களை மீண்டும் அனுமதித்தார் உரிமையாளர். இதை பார்த்து கொண்டிருந்த அவ்வழியே சைக்கிளில் சென்ற பத்திரிகையாளர் ஒருவர் அந்த காட்சிகளை படமெடுத்து தனது பத்திரிகையில் வெளியிட நினைத்து கொடூர வீட்டு உரிமையாளர், பரிதாப நிலையில் முதியவர் என்றெல்லாம் தலைப்பு ரெடி செய்து பத்திரிகை பத்திரிகை ஆசிரியரிடம் சென்று நடந்தது குறித்து விளக்கமளித்து படங்களை காட்டினார். படங்களை பார்த்த ஆசிரியர் அதிர்ந்து போனார். இவர் யாரென்று தெரியுமா என செய்தியாளரை கேட்க தனக்கு எதுவும் தெரியாது என்றார் செய்தியாளர். இந்தியாவில் இரண்டு முறை இடைக்கால பிரதமராக இருந்த குல்சாரிலால் நந்தா தான் இவர். நேரு இருந்தபோதும் சாஸ்திரி இருந்தபோதும் இவரைத்தான் பிரதமராக தேர்ந்தெடுத்தார்கள். பொருளாதார படித்த சிறந்த தொழிற்சங்கவாதி என்று சொன்னார். ஹெச்எம்எஸ்எஸ் தொழிற்சங்கத்தில் அகில இந்திய தலைவராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இவரது தலைமையில்தான் கொல்கத்தாவில் ஐஎன்டியூசி திறப்பு விழா கண்டது. பலகாலம் மத்திய அமைச்சராக இருந்தவர். அந்த பத்திரிகையின் ஆசிரியரை தலைப்பை மாற்றி இந்தியாவின் முன்னாள் பிரதமர் குல்சாரிலால் நந்தா அவல வாழ்க்கை வாழ்ந்து வருகின்றார் என்ற என்ற தலைப்பில் முன்பக்கத்தில் கட்டுரை வெளியானது. பத்திரிகையில் செய்தி வந்தது. முன்னாள் இந்திய பிரதமருக்கு இந்த நிலையை இந்த நிலையா என விழித்து கொண்ட அப்போதைய பிரதமர் அவருக்கு உதவிட அமைச்சர்களுக்கு உத்தரவிட்டார். அவரது வீட்டின் முன்பு அரசு அதிகாரிகளும் விஐபி வாகனங்களும் வந்து குவிவதை கண்ட வீட்டு உரிமையாளர் மிரண்டு போனார். அவர்கள் சொல்லித்தான் தெரிந்தது. வீட்டை விட்டு வெளியே அனுப்ப நினைத்த முதியவர் இந்தியாவின் இருமுறை தற்காலிக பிரதமர் பதவி வகித்த மாபெரும் தலைவர் என்று. காந்தியடிகள் ஆரம்பித்த ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டு தனது ஆசிரியர் பணியை இருபத்தி ஒரு வயதில் விட்டவர்தான் இந்த குல்சா குல்சாரிலால் நந்தா. பிறகு சத்தியாகிரகம் உள்ளிட்ட போராட்டங்களில் கலந்து கொண்டு இருமுறை சிறைக்கு சென்றுள்ளார். வயதான காலத்தில் அவருக்கு இருந்த ஒரே வருமானமே சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு அரசு வழங்கி வந்த ஐநூறு ரூபாய் உதவித்தொகைதான். அதையும் முதலில் இவர் வேண்டாம் என்று கூறிவிட்டார். தான் இந்த பணத்திற்காக சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்று அவர் முதலில் நிராகரித்தார். பிறகு நண்பர்கள் வற்புறுத்தலின் பேரில் ஒப்புக்கொண்டார். இவர் இந்திரா காந்தியின் நெருக்கடி நிலையை அவர் எதிர்த்தார். இவருக்கு இந்தியாவில் உயரிய விருதான பாரத ரத்னா விருதும் இரண்டாவது உயரிய விருதான பத்மபூஷன் விருதும் வழங்கப்பட்டுள்ளது.
எப்பேற்பட்ட உயரமான பதவிகளில் இருந்திருந்தாலும் அனைத்தையும் துறந்து எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தவர் வாழ்ந்து வந்தவர்தான் குல்சார் குல்சாரிலால் நந்தா. காமராஜர், கக்கன் போன்ற தூய்மையான எளிமையான அரசியல்வாதிகளை நாம் நினைவில் வைத்திருப்பது போல குல்சாரிலால் நந்தா அவர்களையும் நினைவில் வைத்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட உன்னதமானவர்களின் தியாகத்திற்கு ஈடு இணை எதுவும் கிடையாது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.